சொன்ன
ஆமா, அத்தை கூப்பிட்டாங்க. சரி, அதெல்லாம் விடு. இப்ப நீ எங்க போறீங்க?
உத்தரை குமார்த்தி சுந்தரி நயவஞ்சகனாகிய துரியோதன் செய்த சதிக்காக என் பெரியத்தன் இருக்கின்றாரே தர்மராஜா, அவர் பாடுகூடாத்திருக்கிறார்.
ம், சொல்லுங்க. ம் ம்
அவருக்கு அணியிலே இருக்க இப்போ புறப்படுகிறேன், விடு, புறப்படுகிறேன்.
வார்த்தை நீங்க போக வேண்டாம் சாமி.
சுந்தரி போனால்
போனால் இந்த தாலி கட்டிய மனைவின் வார்த்தையை கேளுங்கள் சுவாமி. கேட்காத போனவங்க எத்தனை பேர் மாண்டு இருக்கிறார்கள்.
அதனால
அதனால் வேண்டாம், போகாத.
போர்க்களத்துக்கு கொப்பாமாருடைய சண்டைக்கு நீ போகாதே, வேண்டாம், போகாதே.
நீங்க போக வேண்டாம், போகாத சுவாமி.
குருச்சத்திர ஆபத்தான இடம், வேண்டாம் சுவாமி, என் வார்த்தையா கேளு. என்னை நீ தடுக்கிறியா?
ஆமா சுவாமி, என் உயிரை போனாலும் உன்னை விட மாட்டேன்.
என்னையா தடுக்கிறே? விட மாட்டியா?
ஆமா,
அடி பாரதி உத்தர பஞ்ச பரவாத்திலே.
எத்தனை எவ்வளவு அடிச்சாலும் என் உயிரை போனாலும் உன்னை விட மாட்டேன். நீங்க போன மரணமாவி மன்னா நானு விதவியாவே.
போகாதே, போகாதே.
வேண்டாம் என் வார்த்தை கேளும் கண்ணாளரே சுவாமி. வேண்டாம் என் வார்த்தை கேளும் கண்ணாளரே சுவாமி.
கேளுங்களே, என் தாலியை தெரித்த தர்மதுரையே, என் மாலை தெரித்த மன்னர் பெருமானே,
ஏய்
நீ போனதே உண்டானால் சண்டை என்பது இருவர் பங்கு.
போனால் உண்மைதான்.
ஒன்று வெற்றி அவங்களுக்கு சேரும், இல்லைன்னா உனக்கு சேரும். ஏதாவது ஒரு விபத்து நடந்து விபரீதம் நடந்தால் மாண்டு விட்டால் இந்த தாலி அறுத்து நாங்க விதவி கோலத்தில் திரிவதற்கு உங்களுக்கு சந்தோஷமா சாமி?
ஏய் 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 சுந்தரி, ஏய் என்னுடைய பலம் நன்றாகவே தெரியும் உனக்கு.
சொல்லுங்கள் சாமி.
உன்னை கல்யாணம் செய்கிற போது துரியோதனாதிகள் எத்தனை பேர்கள்?
100 பேர்கள்,
கர்ணன்,
101, 102, துரோணர் 102.
தோணர், தோணன் சொன்ன அந்த தோணர் அவன் தானே வந்தான்.
ஆமா ஆமா,
இருக்க வேண்டியவர்கள் அந்த சகுனி, அவன் தம்பிமார்கள் எத்தனை பேர்கள் வந்தார்கள்?
104.
அவனை என்ன செஞ்ச? என்னாடி செஞ்சாங்க?
எல்லாரையும் கொன்னுட்டீங்க.
எல்லாத்தையும் அடி அடி ஒட்டை பூரா அடிபட்டு ஓடினார்கள்.
ஆமா,
அப்போது என் பலத்தை தெரிஞ்சிருக்கிறேன். அதனால் இந்த நேரத்திலே என் பெரிய தந்தையாக தர்மராஜாவுக்கு நான் அணிலே போகின்ற போது எங்க அம்மா சொன்னது இவன் தடுக்கிறீங்க.
அடி உத சாமி.
எங்க அம்மா சொன்னதுனால தாய் சொல்லி தடுக்கிறேன். அதனால போய் மனைவி சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி எனக்கு அடிச்சிச்சு எங்க அம்மா. அதை தடுக்கிறியா?
வேண்டாம் சாமி, வேண்டாங்க.
வேண்டாமா?
காலை கூட புடிச்சுப்பாரு.
அது எப்படி ஆனாலும் என் உயிர் போனாலும்
உன் காலை கூட
என் உயிரே போனாலும் சரி, இனிமேல் நிற்க மாட்டேன்.
நிக்க மாட்டியா?
கண்டிப்பா நிற்க மாட்டேன்.
பாப்பா பாடி.
கண்டிப்பா நிற்க மாட்டேன்.
நான் தான் சொன்னேன், என் பேச்சு கேட்கல. இருந்தாலும் அளவு கடந்த பாசம் உன் மேல.
என் மேல
மாசமா இருக்கிற நீ சொன்ன ஒரு வாழை கேட்பாரு. நீ சொல்லி பாருமா.
சுவாமி ஐயா போகாதே போகாதே என் கணவா,
போகாதே, போகாதே,
என் கணவா, சொல்லாத சொற்பானமோ நானும் கண்டேன். கேளுங்களே சுவாமி, கேளுங்களே சுவாமி, எங்க அக்கா எவ்வளவு சொல்லி பார்த்தாங்க.
என்னடி சொல்ற? என்ன சொல்ற? அதனால
நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னு கேட்கிறேன்னு எங்க அக்கா சொன்னாங்க. நான் 6 மாத கர்ப்பிணியா இருக்கிறேன், என்னை விட்டு போகாதீங்க சுவாமி.
உனக்கு என்ன உனக்கு அறிவு இருக்கிறதா? அறிவு இருக்கிறதா?
எங்க மாசமா இருக்கிறாங்க, அடிக்காதீங்க.
காலானா புடிச்சுக்கிறேன் சுவாமியார், போகாதீங்க. நான் தான்
ஏய்
எங்க என் தங்கச்சி சொல்கிறாள், வயிற்றுல வளரக்கூடிய குழந்தைக்கு அப்பா யாரும் கேட்டா நான் எங்க யாரிடத்துல சொல்வேன், என்ன சொல்வேன் சுவாமி?
ஏய் ஏய் அறிவு இருக்கிறதா உனக்கு? கேட்டி நீயே ஒரு மரடி.
இருந்தாலும் நம்ம
இந்த சந்திரகுலம் சக்திக்கே வாரிசு எங்கே வளர்கிறது? என்னுடைய வாரிசு எங்கே வளர்கிறது? இந்த சந்திரகுலம் அம்சமாகப்பட்டது வளர்ந்து கொண்டு வருகிறது. இந்த மையத்திலே
அடிக்காதீங்க, அடி.
அவிக்கிறவாங்க.
ஐயோ, அடிக்காதீங்க.
ஐயோ
அபிமன்யு,
கேளு, என்ன கேளு.
ஏம்மா உன்னை அடித்தானா?
அம்மா
எங்களை அடிக்கவே இல்லை அத்தை, சும்மா கட்டி பிடிச்சி விளையாடுனாங்க.
அம்மா அம்மா, உன் கை நோக்கிறதா?
அப்படியா? பார்த்த பக்கமா அபிமன்யு,
இந்த கை வலிக்கிறதா? அம்மா, பிள்ளையாக என்னை பெற்று இதுவரையும் ஒரு நாள் என்னை அடித்ததே கிடையாது என்றால் இந்த கை வலிக்கிறதா தாயே?
அபிமன்யு,
சொல்லுமா, சொல்லு தாயே.
இங்க பார்க்கக்கூடிய பெண்களை எங்களை போல பெண்களை எல்லோரும் பார்க்கக்கூடியவர்கள். மாட்டை கட்டி வைத்து கண்ணை அடித்ததை பாவலை போல அவள் வயிற்றிலே பிறந்த பிள்ளையா இருந்தா இப்படி அடித்திருந்தா பார்த்திருப்பாங்களா அப்படி நம்மளை இகழ்ச்சியாக பேசுவார்கள்.
உண்மைதான்.
அதனால இருவரையும் இப்படி அடிக்கிறியப்பா. அப்ப இந்த வார்த்தை கேட்க மாட்டேன்.
முடியாதம்மா, முடியாது தாயே.
முடியாதா? சரி வா. உங்க அம்மா, உங்க இது உங்க மாமா, உங்க அப்பெல்லாம் இருக்கிறாங்க.
எங்க மாமா வந்துக்கிறாரா, அப்பா வந்துக்கிறாரா? இருக்கிறாங்களா? ஏதா ஏதா எங்க சாமி, ஏதா அப்பா எங்க?
இருக்கிறாவா? வா வா வா. ஏங்க
ஏங்க போங்க.
இல்லைங்க, போங்க.
அப்பா,
அப்பா
மகனே, மகனே,
தந்தையே, அப்பா, தந்தையே, தந்தையே, அப்பா, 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 அப்பா,
மகனே,
அப்பா, தந்தையே. எகிரி பாருப்பா, எகிரி பாரு. எந்த நேரம் மீச மேல கை போட்டு இப்படி மேசை முறுக்குவே, அது மாதிரி தைரியமா என்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து மகனே அபிமன்யு வாழ்த்துவாயே, அதே போல வாழ்த்துப்பா, வாழ்த்து. ஏன் இப்படி இருக்கிறேன்? அதாவது நல்லாரு சிரித்த முகத்தோடு ஒரு வில்லால ஆச்சு, ஒரு வீரமகன் ஆச்சு. எங்க அப்பா சின்னாரா மான் 8 அடி, குட்டி 16 அடி.
16 அடி.
மான் 8 அடி, இந்த குட்டி 16 அடி. அதானே தந்தையை உன் பாத வந்தன ஒரு கோடி. ஓ தந்தையை உன் பாத வந்தன ஒரு கோடி. தந்தையே, தந்தையே,
மகனே,
மகனாகி அபிமன்யு வணக்கம் தந்தையே.
மகனே வாழ்குவா மகராஜனாகவே, மகனே வாழ்குவா மகராஜனாகவே, சுகனே வாழ்குவா சுகசேமமாகவே. புத்தியில் சிறந்த உத்தம கண்மணி, புத்தியில் சிறந்த உத்தம கண்மணி, புத்தியில் சிறந்த உத்தம கண்மணி, நீடோடி காலமாக வாழ்வா.
அபிமன்னன் பாலா, என் பாதத்தை நீ படிந்தபடியால் என்றும் இந்த நெடிய கடல் சொந்த உலகில் மகனே நீ நீடோடி காலமாக வாழ்ந்திருக்க
உலகிலே
மருகா மருகா, நலந்தானா நலந்தானா?
வேண்டும்.
அந்த வில்லு எடு கையில கொடுக்குறாங்க மாமாவுக்கு.
மாமா, என் மகனை வாழ்த்து கொடு.
ஏன்னா சோறு காட்டுறே மாமா பாரு. இந்த வில்ல கையில புடி. இப்ப போய் பார்த்தால் எப்படி தெரிகிறது? முதல் யுகத்திலே ராமனாக இருந்தாரே தசரத சக்கரவர்த்திக்கு அதை போன்றவே தெரிகிறது.
என்னையா வர்ணனை மருகனுடைய வர்ணனை பார்த்தாரா மருமகனே?
மாமா என் பள்ளி கொண்டு ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கநாதரே என் பள்ளி கொண்டு என் பள்ளி கொண்டு ஸ்ரீரங்கநாதரே என் பள்ளி கொண்டு. ஆம்பல் பூத்த செய்யப்பட்ட நடுவிலே. ஆம்பல் பூத்த சட்ட பரமத்த மடுவிலே நடுவிலே. தேசிகன் சொல் குறித்த அதற்கோ அண்டவா, தேசிகன் சொல் குறித்த அதற்கோ அரக்கை மார்பில் அரக்கை மார்பில் அம்பு பாய்ந்த அதற்கோ தேசிகன் சொல் குறித்த அதற்கோ
ஆகட்டும் ஆகட்டும்.
அரக்கை மார்பில் அரக்கை மார்பில் அம்பு பாய்ந்த அதற்கோ ஈசன் வில் முறித்த அதற்கோ நாராயணா
மருமகனே,
ஈசன் வில் முறித்த அதற்கோ பரசுராமன் பரசுராமன் ஊரம் பறித்த அதற்கோ பரசுராமன் என் பள்ளி கொண்டு ஐயா ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கநாதரே நீ என் பள்ளி கொண்டு ஐயா. ரங்கா
ஒரு ஆண்மகன் என்று இருப்பதே உண்டானால் இப்படி அல்லவா வார்த்தையாட வேண்டும், இப்படி எல்லாம் வீரச் சொல்.
மாமா, உன் தங்கை பிள்ளை மருமகன்.
மருமகனே.
இந்த நாராயணனுக்கே நான் ஒரு மருமகனாக வாழ்த்திருக்கின்றேன். ராமனாக பிறந்தாரே எங்கள் மாமா. கண்ணா, உன்னுடைய மகமையை அறிவாருண்டோ இந்த உலகத்தில்? இந்த உலகமே எழுதி வைத்திருக்கிறது. மின் ஜென்மத்தில் ராமனாக பிறந்தவன் கண்ணனாக பிறந்திருக்கிறான் என்பது ராமாயணத்தை படித்திருக்கின்றேன் நான் கண்ணா.
மருகா மருகா, வா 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 வா.
நாராயணா,
மருகன வாழ்ந்து இருப்பாய். மருகன வாழ்ந்து இருப்பாய். ஆயம் ஏழிட்டல் போலே.
யோ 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 யோ, உன் வாயா
புடிச்சுக்கா புடிச்சுக்கா நிறுத்துக்க.
ஓட்ட விழுந்து போயிரும்.
கேளு.
ஆளப்பாரு. அண்ணா
ஏய்யா,
நல்லா
அண்ணா
சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி.
இல்ல, எங்க மாமா வாழ்த்து கொடுக்க நல்லா வாழ்த்துனாரு.
அண்ணா, டேய் போடா போடா பக்கம்.
நில்லு, நீ ஒரு பாரு நில்லு.
அதுக்குள்ளேயே வாய் அடிச்சுட்டேன்.
இரு, எங்களுக்கு தான் தெரியும் எங்க
அண்ணா,
வாமா.
கஷ்டம்.
என்னுடைய அருளால் சுகத்துடன் வாழ்ந்துடா, அருளால் சுகத்துடன் வாழ்ந்துடா, வாழ்த்துடா. ஆயன் அருளால வாழ்ந்துடுன்னு சொல்றேன். அது என்னன்னா நியாயம்?
இருமா, நம்ம முதல்ல படைத்தது யாரு?
அம்மா, திருப்பதேவன்.
பிரம்மதேவன் படைக்கிற போது இன்னாருக்கு இதுதான் விதி என்று சொல்லி அப்பொழுதே எழுதப்பட்டிருக்கிறது. அவனுக்கு அப்புறம் தான் நம்முடைய வாழ்த்தெல்லாம்.
சரி
அதனால நான் சொன்னதுல என்ன தவறு இருக்குது?
கரெக்ட், எங்க மாமா சொல்றது
அந்த பிரம்மதேவனை படிச்சது
என்னமா இதுதான் தவறு நான் சொன்னது?
ஆமாமா மாமா.
போடா கம்முனு பேசாத.
பேசாத இரு, எங்க கஷ்டம் எங்களுக்கு தான். அந்த பிரம்மதேவனை படிச்சது யாரு?
பிரம்மதேவனை படைத்தது யாரு?
நான் தான்.
அப்ப என்னுடைய அருளை பெற்று வாழ்ந்துட்டு என் மகனுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கலாம் இல்லையா?
உன்னை விட பெரிய ஆளியா?
இவ்வளவுதானம்மா, சொல்லிடுவா.
ஆமா. ஆ
மருகா மருகா, என் திருமணத்தை படித்த காலத்தினாலே நீ என்றென்றைக்கும் சுகச்சமமாக வாழ்க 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 என்று வாழ்த்திருக்கிறேன்.
ஆமா, சந்தோஷம் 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 சந்தோஷம்
புறப்படலாமா? புறப்படலாமா? புறப்படலாமா?
என்ன என்னடா என்னத்த அதனால என்ன கையாட்டுற?
சந்தோஷமா? இப்ப மாமா சொன்னது சந்தோஷமே.
எனக்கு சந்தோஷமாயிரு.
ஏய் டேய் டேய் டேய், போடா பக்கம் போடா. டேய் குருமா.
நீ இந்த பருமே தலையை காட்டாத, அப்படி நில்லு.
சுந்தரி சுந்தரி வா.
ஏன் மருக
நாம என்ன
வாப்பா, உன் மனசுக்கு சந்தோஷமா அப்பா?
நாங்கள் எத்தனை முறை சொன்னாலும் எங்கள் வார்த்தை கேட்பது கிடையாது.
ஆமா.
சரி, அதனால இனி பாசறை காவலாக சென்று கொண்டிருக்கிறாய்.
நீங்க பெரியவரியா?
நான் ஆளாச்சி அனுப்புறேன், நில்லுப்பா.
சரிம்மா, ஆகட்டும்.
ஆ பஜரே
ஏதோ கொண்டாந்து
தாயுடைய ஆளாத்து வேணுமே, மனைவியுடைய ஆளாத்துகள் வேணும் தேவை.
திரு.
தனாதனா.